படிக்கிற படிக்கிற பையன், உங்கள் பையன் படிக்கிறாரு, உங்கள் பொண்ணு படிக்குது அப்படின்னா உங்கள் லக்கணத்துக்கு அந்த ப அந்த உங்கள் பையனோட லக்கணத்துக்கு பதினொன்று கூடிய லக்கணமாக வருதா ஒரு பையன், ரெண்டு கூடிய லக்கணமாக வருதா ஒரு பையன், ஏழு கூடிய லக்கணமாக வருதா வருதா ஒரு பையன், ஒம்பது கூடிய லக்கணமாக ஒரு வருதா ஒரு பையன். ஏங்க இதெல்லாம் கலியுகங்க. அவங்கவுங்க மொபைல் வச்சு சாஃப்ட்வேர் வச்சு லக்கண ராசியை தெரிஞ்சுக்கிறாங்க. இப்போ உங்கள் பையன் இருக்கிறாரு, உங்கள் பொண்ணு இருக்குது. உங்கள் பொண்ணோட உங்கள் பொண்ணு கேர்ள்ஸ் ஃப்ரெண்டுக்கெலாம் படிக்கிறவங்க படிக்கிற ப பிள்ளைங்க பழக்கம் இருக்கும். உங்கள் பொண்ணோட பிள்ளைங்க பழக்க வழக்கம் இருக்கும், படிக்கிற பழக்க வழக்கம் பிள்ளைங்க இருக்கும். அப்போ அந்த பிள்ளைங்களுக்கு என்ன செய்யணும்னா, நீங்கள் முடிஞ்ச முடியல இப்போல்லாம் டேட்டா பற்றி எல்லா பசங்க பிள்ளைங்க டக்கு டக்குன்னு சொல்கிறாங்க. உங்கள் உங்கள் பொண்ணோட ஒரு ஃப்ரெண்டு பழகிட்டு இருக்கு அப்படின்னா உடனே நீங்கள் டேட்டா பர்த் வாங்கி அடித்து பார்க்கணும். அந்த பொண்ணோட சாதத்துக்கும் இந்த உங்கள் பொண்ணோட சாதத்துக்கும் லக்கணம் எங்கே இருக்குது? மூணாறு எட்டு பன்னெண்டு லக்கணம் வரக்கூடாது, மூணாறு எட்டு பன்னெண்டு ராசியாக வரக்கூடாது. இப்படி வந்தால் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் பிள்ளைகிட்ட சொ அந்த பிள்ளைகிட்ட சொல்லக்கூடாது, யார்கிட்ட சொல்லக்கூடாது. உங்கள் பொண்ணுக்கிட்ட வேணாம் பாப்பா, நீங்கள் பழக்க வழக்கத்தை கட் பண்ணிங்க. சரி, இன்னொரு பொண்ணு வருது, அந்த பொண்ணு வருது, உங்கள் லக்கணத்துக்கு ரெண்டு கோடி லக்கணமாக வருது, பதினொன்று கோடி லக்கணமாக இருக்குது, ஏழு கோடி லக்கணமாக இருந்தால் அவங்கள அந்த பொண்ணை வந்து நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கணும். அந்த பொண்ணு வந்து உங்களை வழி நடத்தும், நல்ல பழக்கத்துக்கு வழி நடத்தும், நல்லது சொல்லும். அந்த பிள்ளைக்கு மைண்டு நிறைய ஒர்க் ஆகும், அருவி மாதிரி வரும், மூளை வேலை செய்யும். அப்போ படிக்கிறதெல்லாம் ஒரு சப்ஜெக்ட் படிக்குதுன்னா, இப்போ அஞ்சு சப்ஜெக்ட்னா அஞ்சு சப்ஜெக்ட்லேயும் அது தெளிவாக அந்த பொண்ணுக்கு மைண்ட் இருக்கும், எதை சொல்லணும் எதை சொல்லக்கூடாது. இந்த பொண்ணோட உங்கள் பொண்ணு ஃப்ரெண்டு சேர்த்துக்கிட்டோம். சரி, அப்போ உங்களுக்கு பதினொன்று, அப்போ உங்கள் உங்கள் பொண்ணோட லக்கணத்துக்கு மூணு ஆறு எட்டு பன்னெண்டு ஒரு லக்கணமாக வருது அப்படின்னா ஒன்றும் நீங்கள் கோச்சிக்க வேணாம். பாப்பா நீங்கள் உங்கள் வழியில் படிங்க, நீங்கள் வழியில் படிங்க, என் பொண்ணோட நீங்கள் பழக்க வழக்கம் வேண்டாம், இதை சொல்லலாம். அதெல்லாம் தப்பு கிடையாது. இதெல்லாம் கலியுகங்க, இது கலியுகம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். அதே எல்லாத்துக்கும் டேட்டா பொறுத்த டைம் வருது, யாருக்கு வேணாலும் தெரியும். ஏன்னா ஒரு ஒருத்தோட கெட்ட பழக்கத்தில் போகக்கூடாது. நான் சொல்கிறது எப்படின்னா, ஒரு ஒரு பொண்ணு வந்து கெட்ட பழக்கத்தில் போகக்கூடாது. நல்லா படிக்கணும், பேரண்ட்ஸ் சொல்கிறத கேட்கணும், வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும். அது பொண்ணோட பழக்கம். பையன் இருக்கார், அந்த பையனோட லக்கணத்துக்கு என்னங்க நாலு குடையவன் அஞ்சு குடையவன் லக்கணமாக வந்தாலும், லக்கணாதிபதியே லக்கணமாக வந்தாலும், லக்கணாதிபதியே ராசி அதிபதியே வந்தாலும் அந்த மாதிரி பசங்களோட பழக்கம் ஒன்றுங்க. நம்பிக்கையாக இருப்பாங்க. எங்கே வேணாலும் போயிட்டு வர சொல்லுங்கள், அனுப்பிச்சி விடுங்க. இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன பசங்க வழியில் டூ வீலரில் போயிட்டு விபத்துலாம் சந்திக்க சூழ்நிலை வந்துட்டு இருக்குது. அதனால் வந்து பசங்க வழியில் ரொம்ப கண்ட்ரோலாக வச்சுக்கோங்க, வெளியில் விடாதீங்க. டூ வீலரில் போகிறதோ டூ வீலரில் வர்றதோ இதெல்லாம் வேண்டாம். அப்போ உங்கள் உங்கள் பையனோட பழக்க வழக்கம் உள்ள பசங்களை பாருங்கள். இப்போ தான் டேட்டா பொறுத்தலாம் அவங்கவுங்களுக்கு தெரியுது. உங்கள் செட்டு ஆண்ட்ராய்டு மொபைலே பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேர் இருக்குது. அவன் அந்த பையனோட டேட்டா பற்றி டைமாக பார்த்து போட்டால் உங்கள் லக்கணத்துக்கு அது எத்தனை லக்கணம், பதினொன்று கோடி லக்கணமாக அவர் ஃப்ரெண்டாக வச்சுங்க. ஒம்பது கோடி லக்கணமாக வந்தாலும் ஒம்பது கோடி ராசியாக வந்தாலும் ஃப்ரெண்டாக வச்சுக்கோங்க. உங்கள் பையனோட லக்கணத்துக்கு ரெண்டாம் இடம் லக்கணாதிபதியே வந்தாலுமே வச்சுக்கலாமே, ஃப்ரெண்டாக வச்சுக்கலாம். இப்போ ஏழு பேர் வச்சுக்கோங்க.
ஏழு பேர் வச்சுக்கோங்க. ஏழு பேர் உங்களுக்கு ஃப்ரெண்டாக வச்சுக்கோங்க. நான் நட்பை பரிமாற்றம் பண்ணுங்கள். உங்கள் படிக்கிறத நீங்கள் பரிமாற்றம் பண்ணி தெரிஞ்சுங்க. என்ன எந்த கோர்ஸ் எப்படி எப்படி போகுது அப்படின்னு இதை தெரிஞ்சுங்க. ஆனால் நீங்கள் வந்து உங்கள் பையனோட சாதகத்தில் லக்கணத்துக்கு அந்த ஃப்ரெண்டு வந்து பதினொன்றாவது லக்கணமாக இருக்கணும், ரெண்டாவது லக்கணமாக இருக்கணும், நாலாவது லக்கணமாக இருக்கணும், ஏழாவது லக்கணமாக இருக்கலாம், அஞ்சாவது லக்கணமாக இருக்கலாம். இப்படி லக்கணத்தை சேர்த்தி பழக விடுங்க. இது ஒன்றும் மேட்ரு கிடையாது. இதெல்லாம் மலையை முறிக்கிற வேலையா? ரெண்டு மூணு பசங்க உங்கள் இப்போ உங்கள் பையனோட பழகிட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க, நட்பாக இருக்கிறாங்க, படிக்கிற பசங்களான்னா அவங்க டேட்டா பர்த்தை போட்டு உங்கள் சாதக லக்கணம் என்ன, ராசி என்ன, இப்படி வச்சு இப்படி வச்சு நீங்கள் படிக்க வச்சிங்கன்னா உங்கள் பையனும் நல்லா முன்னுக்கு வருவாங்க, அந்த பையனும் முன்னுக்கு வருவாங்க. அதை விட்டுட்டு உங்கள் லக்கணத்துக்கு உங்கள் பையனோட லக்கணத்துக்கு மூணு ஆறு எட்டு பன்னெண்டு லக்கணமாவோ வந்தால், மூணு ஆறு எட்டு பன்னெண்டு லக்கணமாக வந்தால் கண்டிப்பாக அந்த பையனோட பையனோட சேர்த்த வேண்டாம். அதனால் விளைவுகள் நீங்கள் பின்னாடி ரொம்ப சந்திக்கக்கூடிய சூழ்நிலை வரும். அதனால் வந்து அதை பார்த்து செஞ்சுங்க. இதில் வந்து எந்த இப்போ வந்து எது எந்த தவறும் கிடையாது. எல்லாரும் ஆண்ட்ராய்டு மொபைல் வச்சுக்கிறீங்க, அது சாதக சாஃப்ட்வேர் வச்சுக்கிறீங்க, டேட்டா பர்த் டைமாக வந்து போடுங்க, வரும். அப்போ அந்த தம்பி நீங்கள் உங்கள் ரூட்டில் போங்க, நீங்கள் உங்கள் ரூட்டில் போங்க, நீ படிக்கிற கவனத்தை பாரு, நீ படிக்கிற, இதுதான் வே மேட்ரு. இப்படி சொல்லி கொடுத்து உங்கள் பசங்களை ரன் பண்ணுங்களே, வாழ்க்கையில் ஜெயிக்கலாம் அல்லவா? உங்கள் பசங்க சாதகத்தில் பாருங்கள், ரெண்டாம் இடம், நாலாம் இடம், அஞ்சாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினொன்றாம் இடம் லக்கணம் வந்தால் உங்கள் பையனோட சேர்ந்து படிக்க வைங்க, தெளிவாக இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொண்ணூத்தஞ்சு பதினாலு எழுபத்தி ஏழு பத்து எழுபத்தி நாலு இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் சாதகம் அனுப்புங்க. உங்கள் ஃப்ரெண்டு பசங்களோட சாதகத்தை அனுப்புங்க. உங்களுக்கு யார் யார் கூட்டாளி, யார் யார் உங்களை நீங்கள் கூட வச்சுக்கலாம், வச்சுக்க முடியாதுன்ட்டு நான் தெளிவாக சொல்கிறேன். வாழ்க வளமுடன்.